வாசிப்பது எம்மொழியாயினும் சுவாசிப்பது தமிழாய் இருக்கட்டும். நான் உங்கள் கவிஞர் சாந்தி திருநாவுக்கரசு. 29/7/2025. இன்று உங்களுக்கு ஒரு செய்தி பகிரலாம்னு இருக்கேன். பெரியவங்க நம்மளை வாழ்த்தும்போது 16ம் பெற்று பெருவாழ்வு வாழ்க அப்படின்னு வாழ்த்த நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த 16 அப்படிங்கிறத 16 குழந்தைகளை பெற்று அப்படின்னு வாழ்த்தியிருக்காங்க அப்படின்னு நம்ம நினச்சிருப்போம். ஆனால் அது அப்படி இல்லை. 16 செல்வங்களை பெற்று வாழ்க அப்படின்னு வாழ்த்தியிருக்காங்க. அந்த 16 செல்வங்கள் எவை அப்படின்னு இன்னைக்கு பகிரலான்னு இருக்கேன். கலையாத கல்வி, கபடமில்லா நட்பு, குறையாத வயது, குன்றாத வளமை, மாறாத இளமை, பரவசமான பக்தி, பிணியற்ற உடல், சலியாத மனம், அன்பான துணை, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, பிறழாத வார்த்தை, தடையற்ற கொடை, தொலையாத நிதி, கோணாத செயல், துன்பமில்லா வாழ்வு. இந்த 16 செல்வங்களை பெற்றுத்தான் நம்மளை வாழச் சொல்லி நம்ம பெரியவங்க நம்மளை வாழ்த்தியிருக்காங்க. நன்றி, வணக்கம்.